අලි සබ්රි ඇමතිතුමනි, නසීර් අහමඩ් ආණ්ඩුකාරතුමනි, අලි සහීර් මෞලානා ඇමතිතුමනි,
அமைச்சர் அவர்களே, ஆளுநர் அவர்களே, சையத் அலிசாஹிர் மௌலானா அவர்களே, பிரதான அதிதிகளே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, ஏனைய முக்கிய பிரமுகர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ரஷீதா அவர்களுடைய பேச்சில் சொன்னார், அந்த காலத்தில் உணவில்லாமல் இருந்தார்கள் என்று, விவசாயம் செய்ய முடியாமல் இருந்ததாக சொன்னார். அது உண்மை. விவசாயம் செய்வதற்கு உரம் இருக்கவில்லை, எரிபொருள் இருக்கவில்லை, டீசல் இருக்கவில்லை, விவசாயம் செய்ய முடியாது, வாகனம் ஓட்ட முடியாது, பொருளாதாரம் நின்றுவிட்டது. அந்த காலத்தில் உணவு இருக்கவில்லை, மருந்துகள் இருக்கவில்லை, மக்கள் மிகவும் கஷ்டத்துடன் வாழ்ந்தார்கள். நான் முதலாவதாக ஜூலை இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் நாட்களில் நான் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பொழுது முதலாவதாக நான் தீர்மானித்த இந்த நாட்டுக்கு உரம் புகர வழங்கி இந்த நாட்டுடைய விவசாயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
நீங்கள் ஐந்து போகங்கள் பயிற்சிகை பண்ணினீர்கள், ஒரு வயல் கூட நீங்கள் அது புரையோடி போகவில்லை. நான் பொறுப்பேற்ற ஜூலை மாதம் இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டிலே அந்த பெரும்போகம் வெற்றி அடைந்தது. இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே பெரும்போக பயிற்சிக்கு வெற்றி அடைந்தது. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுகளிலே சிறுபோகமும் வெற்றி அடைந்தது. இருபத்தி நான்காம் ஆண்டு பெரும்போகமும் வெற்றி வாகை சூடியது. நான் இங்கு வந்த பொழுது இப்பொழுது பார்க்கின்றேன், இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே பெரும்போகமும் வெற்றி அடையும் என்று. ஆகவே பயிற்சிகைக்கான இடம் வழங்கியிருக்கின்றேன், உணவு உண்பதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கின்றேன். அப்படித்தான் வழங்கியிருக்கின்றோம். வயலையும் நிரப்பினோம், நாங்கள் சமையல் அறையும் நிரப்பினோம். அதுதானே தேவைப்பட்டது. எரிபொருள் வழங்கப்பட்டது, மருந்துகள் இருக்கின்றன. இந்த அத்தியாவசியமான பொருட்கள் அனைத்தும் இப்பொழுது காணப்படுகின்றது. பொருளாதாரம் மீண்டும் எழுச்சி பெறுகின்றது. உல்லாச பிரயாணிகளும் வருகின்றார்கள். ஆகவே வர்த்தகம் நடக்கின்றது. பொருட்களின் விலையும் குறைந்திருக்கின்றது. இன்னும் குறைக்க வேண்டும் என்று மேடம் சொல்கின்றார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். மிகவும் கஷ்டத்துடன் தான் எல்லோரும் இருந்தீர்கள். இன்னும் பொருட்களின் விலை குறைக்க வேண்டும். எப்படி விலையை குறைப்பது? ரூபாவை வலுவுள்ளதாக மாற்ற வேண்டும். நான் பொறுப்பேற்கும் பொழுது ஒரு டாலரின் விலை என்ன, பொறுமதி என்ன? முன்னூற்றி எழுபது ரூபா. இப்பொழுது அது முன்னூறு ரூபாவாக குறைந்திருக்கின்றது. நான் பொறுப்பேற்கும் பொழுது எமது தேசிய மொத்த உற்பத்தி வந்து எண்பத்தி ஒன்பதாக இருந்தது. இப்பொழுது எழுபத்தி ஆறாக அது வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இருபது இருபத்தி மூணாவது எண்பத்தி நான்காக அதிகரித்திருக்கின்றது. எமது தேசிய மொத்த உற்பத்தி உற்பத்திகள் அதிகரிக்க எமது பணவீக்கம் குறைவதற்கு எமக்கு அந்த விலைகளை எமக்கு சுமந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்னும் சலுகைகளைத்தானே கோருகின்றீர்கள். அதை எப்படி வழங்குவது? நாங்கள் நாங்கள் தேசிய மொத்த உற்பத்தியை எண்பத்தி ஒன்பதாக மாற்ற வேண்டும். பணவீக்கத்தை ஒன்பது வீதமாக குறைக்க வேண்டும். இந்த ஒரு ரூபாய் இன்னும் வலுவுள்ளதாக மாறிவிடும். ரூபாய் சக்தி வாய்ந்ததாக மாறினால் அதனால் அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்யலாம். நாங்கள் எமது தேசிய மொத்த உற்பத்தியை டாலர் பில்லியன் தொண்ணூத்தி ரெண்டாக மாற்றினால் இன்னும் எமது ரூபாய் இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறி கொள்வனவு செய்யலாம். அதுதான் இருக்கின்றது. நான் கேட்கின்ற யாருக்கு முடியும் இந்த வகையில பணத்தை அதிகரிக்க செய்வதற்கு? யாருக்கு முடியும் தேசிய மொத்த உற்பத்தியை அதிகரிக்க செய்வதற்கு? சஜித்துக்கு முடியுமா? அனுராவுக்கு முடியுமா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, முடியாது. இல்லை.
எதற்காக வந்து இங்கே அவர் வாக்கு கேட்கின்றார்கள்? அவர்கள் வீட்டில் இருக்க வேண்டியதுதான். அவர்கள் கொடுத்த வாய்ப்பின் பொழுது அவர்கள் ஓடிவிட்டார்கள். அவர்கள் ஓடி போய் நின்று விட்டார்கள், தூரம் போய். இவர்களுக்கு ஒரு நாட்டை நிர்வகிக்க முடியுமா? மக்கள் கஷ்டத்தில் இருக்கின்ற நேரத்திலே பாய்ந்து ஓடிவிட்டார்கள். எனக்கு ஒரே ஒரு தேர்தல் தொகுதி தான் ஆசனம் இருந்து அது என்னுடைய, நான் போய் சொன்னேன், மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், நான் அதை பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று. எமது வீடுகளிலும் குறைபாடுகள் இருந்தன, இருப்பினும் இருப்பினும் பிரச்சனைகள் இருக்கவில்லை. நாட்டிலே மக்கள் கஷ்டப்படுவதை நான் கண்டேன். பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது, இன்னும் அவர் வேலைக்கு போகும் பொழுது த்ரீ வீல் ஒன்றை ஓட்டி செல்ல முடியாது. நீங்கள் இதை அனுபவித்தீர்கள் தானே? உங்க இதை பற்றி உங்களை பற்றி அவர்கள் அனுதாபம் கொள்ளவில்லையா? இந்த அனுதாபம் கொள்ளவில்லையா? அரசாங்கத்தை பொறுப்பேற்று சொன்னால் அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள். நான் வந்து அரசாங்கத்தை பொறுப்பேற்றேன். நான் துரோகி என்று எனக்கு அவர்கள் ஏசுகின்றார்கள், தூற்றுகின்றார்கள். நான் கள்வர்களை காப்பாற்றுவதுன்னு சொல்கின்றார்கள். உங்களுடைய சமலர் சமையலறை தொடர்பாக, உங்களுடைய பணப்பாய் தொடர்பாக, உங்களுடைய கேஸ் தொடர்பாக அவர்கள் சிந்திக்கவில்லை. அவர்கள் சமுர்த்தி வழங்குவதற்கு பணம் இல்லை என்று சொன்னார்கள். நான் சமுர்த்தி அல்ல, நான் அஸ்வஸ்மே அறிமுகம் செய்தேன். அதே போன்று மூன்று மடங்கு வழங்குவதற்கு பதினாறு லட்சத்தை நான் இருபத்தி நான்கு லட்சமாக அதிகரித்தேன். இங்கே ஒரு சிலருக்கு கிடைக்கவில்லை என்று நான் கேள்விப்பட்டேன். அது கொஞ்சம் தாமதமாக இருக்கின்றது. நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அதை நாங்கள் நிவர்த்தி செய்வோம். குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு பத்து கிலோ வீதம் நாங்கள் அரிசி பத்து கிலோ வீதம் இரண்டு மாதங்கள் வழங்கி இருக்கின்றோம். பாடசாலை பிள்ளைகளுக்கு உணவு வேலையை வழங்கினோம். வேற என்ன நான் என்ன செய்ய வேண்டும்? நான் முதியோர்களுடைய கொடுப்பனவை அதிகரித்தேன். அதுக்கு ஒரு பெரும் பட்டியலே இருக்கின்ற, நான் எல்லாவற்றையும் வாசிக்கவில்லை. இதை செய்வதற்கு ஏன் இந்த தலைவர்கள் வந்து என்னோடு சேர்ந்து கொள்ளவில்லை? அவர்களுக்கு இந்த மக்களோடு ஒரு கோபம் இருக்கின்றதா? நீங்கள் ஏதாவது ஒரு பிழை செய்தீர்களா சஜித்துக்கு இவ்வாறு வந்து உதவி செய்யாமல் இருப்பதற்கு? நீங்கள் ஏதாவது பிழை செய்தீர்களா அனுரவுக்கு உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்கு? அப்பொழுது வந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டி இருந்தது. உங்களுடைய பிரச்சனையை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை. தனது பிரச்சனையை பற்றி மாத்திரம்தான் சிந்தித்தார்கள். இது சரிவர மாட்டாது, இது வீழ்ச்சி அடைந்து விடும், எனது பதவி இல்லாமல் போய்விடும். இப்பொழுது இது சரி வந்து விட்டது, வெற்றி அடைந்து விட்டது, அவர்களுடைய பெயர் இல்லாமல் போய்விட்டது. அவர்களுக்கு வாக்களிப்பது? நான் வந்து உரிமை என்ற அடிப்படையிலே எல்லா காணிகளுக்கும் நான் உரிமை வழங்கினேன். கொழும்பிலே மாடி வீடுகள் இருக்கின்றவர்கள் அதனுடைய உரிமையை வழங்கினேன். தோட்டத்திலே கிராமங்களை அமைத்து காணிகள் வழங்கினேன். ஏன் அவர்கள் இதை செய்யவில்லை? ஏன் அவர்கள் இதை முன்மொழியவில்லை? அவர்கள் இதை பற்றி பேசுவதில்லை. மக்கள் வாழ்வதற்கு காணி இருக்க வேண்டும். இங்கு இங்கும் பிரச்சனை இருக்கின்றது, கோளரை பற்று பிரதேசத்திலும் இருக்கின்றது. ஆகவே எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் வாழ்வதற்கு நாங்கள் இந்த பிரதேசத்திலும் நாங்கள் காணிகளை வழங்குவோம். முஸ்லிம் மக்களுக்கு பெரும் பாதகம் ஏற்பட்டது, அவர்களுக்கு நல்லடக்கம் செய்ய முடியாமல் ஏற்பட்ட அந்த பிரச்சனை காரணமாக. அதை செய்யாமல் இருப்பதற்கு நான் ஒரு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றேன். விரும்பினவர்களுக்கு நல்லடக்கம் செய்யலாம், விரும்பினவர்களுக்கு தானம் செய்யலாம், விரும்பினவர்களுக்கு அவர்களுடைய உடலை மருத்துவத்துறைக்கு வழங்கலாம். அடுத்த வாரம் அமைச்சரவையில் இந்த அலிசபரி அமைச்சர் அவர்கள் இதை கொண்டு வந்து நாங்கள் கெசட்டில் அனுப்பு பதிவிடுகின்றோம். ஏன் சஜித் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரவில்லை, அனுர ஒரு சட்டத்தை கொண்டு வரவில்லை? இது ஒரு நிதி சட்டம், எந்த ஒரு உறுப்பினருக்கும் கொண்டு வரலாம். இவ்வாறு பாதகம் பங்கம் ஏற்பட்டவர்களுக்கு நாங்கள் நட்டஈடு வழங்கவும் ஒரு கமிட்டியை நியமித்திருக்கின்றேன். நாங்கள் செய்யவில்லை, இருந்தாலும் அரசாங்கம் என்ற வகையிலே கடந்த அரசாங்கத்தினால் தான் இது செய்யப்பட்டது. இருந்தாலும் அரசாங்கம் என்ற வகையிலே நாங்கள் முன்னே அரசாங்கத்தினால் நடைபெற்றிருந்தாலும் நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் உங்களிடம் அந்த நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக மன்னிப்பு கோருகின்றோம். சஜித் அதை செய்தாரா? அனுராதை செய்கின்றாரா?
இருவரும் செய்வதில்லை. இன்னும் தூரம் எங்களுக்கு போக வேண்டியிருக்கின்றது.
මෙතන
இத்துடன் முடிவடைவதில்லை. இங்கே ஆரம்பித்தது மாத்திரம்தான். இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் தேவைப்படுகின்றது.
අපිට.
எங்களுக்கு உதவி, நல்ல உதவி தேவைப்படுகின்றது. நான் ஐஎம்எஃப்க்கு பேசி, சீனாவுக்கு பேசி, பதினான்கு நாடுகளுடன் பேசி நான் உதவிகளை பெற்றிருக்கின்றேன். ஒரு உடன்பாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். உடன்படிக்கை மீறினால் எமக்கு நிதி கிடைக்காது. அப்படி நடந்தால் என்ன நடைபெறுகின்றது? ரூபா மிகவும் பலமிழந்துவிடும். டாலர் முன்னூத்தி எழுபது ரூபாவாக வந்துவிடும். ஆற்றிலே அடித்து செல்கின்ற மரணிக்க போகின்றவரை காப்பாற்றி கரையிலே கொண்டு வந்த பின்பு நாங்கள் மீண்டும் ஆற்றிலே குதிப்பதா? அதைத்தான் அவர்கள் சொல்கின்றார்கள். நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும். இருக்கின்ற போன்ற மக்களுக்கு நாங்கள் எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும். இது ஒரு ஆரம்பம் மாத்திரமே. நாங்கள் முன்னே செல்ல வேண்டும். அதுக்குத்தான் இந்த தேர்தலுக்கு வந்திருக்கின்றேன். உங்களுடைய எதிர்பார்ப்பை பற்றி சிந்திப்பதற்கு, உங்களுடைய எதிர்பார்க்க எதிர்பார்க்க எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கு, அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக நீங்கள் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இல்லாவிட்டால் கேஸ் சிலிண்டரும் இல்லாமல் தான் வாழ வேண்டி வந்துவிடும்.